சென்னையில் பெரியார் சிலையை அவமதித்தவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்திருக்கிறார். தந்தை பெரியாரின் நூற்று நாற்பதாவது பிறந்தநாள் விழாவையொட்டி சென்னை அண்ணா சாலை சிம்சன் பகுதியில் உள்ள அவரது சிலைக்கு பல்வேறு தரப்பினர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அப்போது மர்ம நபர் ஒருவர் பெரியார் சிலையை நோக்கி காலணியை வீசிய சம்பவம் அங்கு சூழ்ந்திருந்தவர்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. இதற்கிடையே காலணி வீசிய நபர் அங்கிருந்து தப்பிக்க முயன்ற போது அங்கிருந்தவர்கள் சுற்றி வளைத்து காவல்துறையினரிடம் பிடித்து ஒப்படைத்தனர். கைது செய்யப்பட்ட நபரிடம் போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் சென்னை ஈக்காட்டு தாங்கலைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஜெகதீசன் அவர் என்பது தெரிய வந்திருக்கிறது. இந்நிலையில் காலணி வீசிய சம்பவம் தொடர்பாக மேலும் இரண்டு பேரை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். பெரியார் சிலை மீது காலணி வீசி அவமதிப்பு செய்ததை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் தலைமையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது பெரியாரின் சிலையை அவமதிப்பு செயலை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. இதனால் சென்னை அண்ணா சாலையில் பெரும் பரபரப்பு நிலவியது. இதனையடுத்து பெரியார் சிலை பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது.
சிறைத்துறைக்கும் காவல்துறை நிர்வாகத்துக்கும் உள்ள வேறுபாடு கூட தெரியாமல் ராஜா அவர்கள் இப்படி பேசுவது வேதனை அளிக்கிறது. ஆகவே ஹெச் ராஜா அவர்களின் தூண்டுதலின் பேரில்தான் இங்கே ஒரு சமூக விரோதி தந்தை பெரியாரின் சிலை அருகே வந்து அவருடைய திருவுருவப் படத்தை அவமதித்து மிக மோசமான முறையிலே நடந்து கொண்டிருக்கிறார். அந்த இளைஞரையும் குண்டர் தடுப்பு சட்டத்திலே சிறைப்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.
இதற்கிடையே சென்னை அண்ணா மேம்பாலத்தின் கீழ் உள்ள தந்தை பெரியார் சிலை அருகே வைக்கப்பட்ட உருவப்படத்துக்கு தமிழக அரசு சார்பில் துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அமைச்சர்கள் கடம்பூர் ராஜு, ஆர் பி உதயகுமார், ஜெயக்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்று அவரது உருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ஜெயக்குமார், தந்தை பெரியார் சிலை மீது காலணி வீசிய சம்பவம் அரக்கத்தனமான செயல் எனவும் இதனை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் குறிப்பிட்டார். இது தொடர்பாக யாராக இருந்தாலும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் சாதி மதத்தின் பேரால் தமிழகத்தில் அரசியல் செய்ய முடியாது எனவும் குறிப்பிட்டார்.
ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அரக்கத்தனமான இந்த செயலை செய்தாலும் அவர்கள் நிச்சயமாக தண்டனைக்குள்ளாவார்கள் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லி, சட்டம் முழுமை அளவிற்கு தலைவர்களுடைய அந்த சிலையை அவமதிப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் ஒன்று என்ற நிலையில் நிச்சயமாக அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை அரசு எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.